தமிழ் பட நடிகை பார்வை இழந்து தவிக்கிறார். மூன்று நடிகர்களுடன் டேட்டிங், ஹிருத்திக் பாண்டியாவுடன் திருமணம். மூன்று முறை காதல் தோல்வி அடைந்த sj surya. பின்பக்கம் மொத்தம் தெரியும்படி டிரான்ஸ்பரண்ட் உடை அணிந்து அனைவருடைய கண்களையும் அகல விரித்து பார்க்க வைத்தார். பிரியா பவானி சங்கரை என்னை திருமணம் செய்து கொள்கிறாயா என்று கேட்டிருக்கிறார். அதற்கு பிரியா பவானி சங்கர், ஏன் சார் எங்கள் அப்பா வயசு உங்களுக்கு ஆச்சு, என்னை போய் கல்யாணம் பண்ணுறேன்னு சொல்கிறீங்களே, நல்லாவா இருக்குது?
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் YouTube சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும். போற்றுவார் போற்றட்டும், புழுதிவாரி தூற்றுவார் தூற்றட்டும், என் கடன் செய்திகளை சொல்வதே. மூன்று நடிகர்களுடன் டேட்டிங், ஹிருத்திக் பாண்டியாவுடன் திருமணம். நடிகைகள் நடிகர்களுடனும் கிரிக்கெட் வீரர்களுடனும் டேட்டிங் செய்வது இப்போது புதிய கலாச்சாரமாகிவிட்டது. பெருகி வருகிறது இந்த கலாச்சாரம். தென்னகத்தில் கொஞ்சம் குறைவாக இருக்குது, ஆனால் வடக்க மும்பையில் இது தினசரி செய்தியாக வந்து கொண்டிருக்கிறது. நடிகை அனன்யா பாண்டே இப்போது ஹிருத்திக் பாண்டியாவுடன், கிரிக்கெட் வீரருடன் காதலித்து கொண்டிருக்கிறார். இவர் ஏற்கனவே மூன்று நடிகர்களுடன் டேட்டிங் செய்து வாழ்ந்தவர், விவாகரத்து செய்தவர். இது கிரிக்கெட் வீரருக்கு தெரியும். இருந்தாலும் கிரிக்கெட் வீரர் அனன்யா பாண்டேவை தொடர்ந்து காதலிக்கிறார். விரைவில் திருமணம் நடக்கப் போவதாக செய்திகள் வந்த வண்ணம் இருக்கின்றன. இதை உறுதியாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், சமீபத்தில் நடந்த அம்பானி இல்ல திருமண விழாவில் ஹிருத்திக் பாண்டியாவும் அனன்யா பாண்டேயும் ஒருவர் மீது இன்னொருவர் தோளில் கை போட்டபடி உல்லாசமாக நடந்து வந்தார்கள். இருவருக்கும் விரைவில் திருமணம் நடக்கப் போகிறது என்று வட இந்திய பத்திரிகைகளில் கிசுகிசுக்கள் பரபலமாக வந்த வண்ணம் உள்ளன. விடாமுயற்சி படப்பிடிப்பு முடிந்தது. அஜித் குமார் கதாநாயகனாக நடித்து மகிழ் திருமேனி கதை திரைக்கதை வசனம் எழுதி இயக்கி லைகா புரொடக்ஷன்ஸ் சுபாஸ்கரன் தயாரிப்பில் தமிழ்குமரன் மேற்பார்வையில் உருவாகி வரும் படம் விடாமுயற்சி. பல சோதனைகளுக்கும் இடர்பாடுகளுக்கும் இடையே இப்போது விடாமுயற்சியினுடைய படப்பிடிப்பு முழுக்க முடிவடைந்து பூசணிக்காய் உடைக்கப்பட்டு விட்டது. இந்த தகவலை அஜித்தின் மேலாளரும் பிஆர்ஓவுமான சுரேஷ் சந்திரா அறிவித்திருக்கிறார். அஜித்தினுடைய ஜோடியாக இந்த படத்தில் த்ரிஷா நடிக்கிறார். ரெஜினா கசாண்ட்ரா, ஆரவ் மற்றும் பலர் இந்த படத்தில் நடிக்கிறார்கள். ஆரம்பத்தில் ஹைதராபாத்தில் ஷூட்டிங் நடந்தது, அதுக்கப்புறம் சென்னையில் ஷூட்டிங் நடந்தது, அதுக்கப்புறம் அஜர்பைஜானில் மூன்று கட்டமாக ஷூட்டிங் நடந்தது. அஜர்பைஜானில் படப்பிடிப்பு நடந்த பொழுது சென்னையிலே ஷாலினிக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டு மருத்துவமனையில் அறுவை சிகிச்சை நடத்தப்பட்டது. இதனால் பதறிப்போன அஜித் அஜர்பைஜானில் படப்பிடிப்பை ரத்து செய்துவிட்டு சென்னை வந்தார். மூன்று நாள் தங்கியிருந்து மீண்டும் அஜர்பைஜானில் படப்பிடிப்பில் கலந்து கொண்டார். நேற்று அஜர்பைஜானில் விடாமுயற்சி படப்பிடிப்பு முழுக்க முடிவடைந்து விட்டதாக இயக்குனர் மகிழ் திருமேனி அறிவித்திருக்கிறார். இந்தியன் டூ படத்தை தொடர்ந்து லைக்கா புரொடக்ஷன்ஸ் தயாரித்து வெளியிடும் படம் விடாமுயற்சி. விடாமுயற்சி படத்தை ஓடிடி தளத்தில் வெளியிட மிகப்பெரிய தொகைக்கு விடாமுயற்சி படத்தை நெட்ஃப்ளிக்ஸ் நிறுவனம் வாங்கியிருக்கிறது. தியேட்டர்களில் திரையிட்ட பிறகு விடாமுயற்சி ஓடிடியில் வெளியாகும். அஜர்பைஜான் படப்பிடிப்பின் போது கார் விபத்தில் சிக்கி காயமடைந்தார் அஜித். சிகிச்சைக்கு பிறகு தேறி மீண்டும் படப்பிடிப்பு கலந்து கொண்டார். அது மட்டுமல்ல, அஜித் த்ரிஷா தோன்றும் முதல் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரும் சமீபத்தில் வெளியானது. அஜித் ரசிகர்கள் மிகவும் குஷியாக அந்த போஸ்டரை ரசித்துக் கொண்டிருக்கிறார்கள். விரைவில் இசை வெளியீட்டு விழாவும் ஆடியோ வெளியீட்டு விழாவும் நடைபெற இருக்கிறது. ட்ரெய்லரும் விரைவில் வெளியிட வெளியிருக்கிறார்கள். இந்த அடிப்படையிலே விடாமுயற்சி அஜித் ரசிகர்கள் வெகுவாக எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். தமிழ் பட நடிகை பார்வை இழந்து தவிக்கிறார். வானம் என்ற படத்தில் நடிகர் silambarasan உக்கு ஜோடியாக நடித்தவர் ஜாஸ்மின். மிக அழகானவர், நடிப்பு திறமை கொண்டவர், இளமையானவர். இவர் கண் பார்வை சரியில்லாதார் கண்களில் கான்டாக்ட் லென்ஸ் போட்டிருக்கிறார். பொதுவாக கான்டாக்ட் லென்ஸ் போட்டால் எந்த பாதிப்பும் வராது. ஆனால் என்ன என்னமோ காரணமோ தெரியவில்லை, கான்டாக்ட் லென்ஸ் போட்டிருந்தாலும் கருவிழியில் அரிப்பு ஏற்பட்டிருக்கிறது. இதனால் சிகிச்சைக்கு போனார் ஜாஸ்மின். அங்கே அவருக்கு முழுமையாக கண் பார்வை தெரியவில்லை, முழுமையாக கண் இருட்டடித்து விட்டது. இதனால் தீவிர சிகிச்சை மேற்கொண்டிருக்கிறார் ஜாஸ்மின். simbu புதிதாக புரொடக்ஷன் கம்பெனி தயாரிப்பு நிறுவனம் தொடங்கியிருக்கிறார். நடிகர் silambarasan இப்போது நடித்து கொண்டிருக்கிறார். ஆரம்பத்தில் simbu சினியார்ஸ் என்று டி ராஜேந்தர் தயாரித்த படங்களில் simbu குழந்தை நட்சத்திரமாகவும் பின்னர் கதாநாயகனாகவும் நடித்தார். இப்போது த ஆத் மேக் silambarasan என்ற பெயரில் புதிய புரொடக்ஷன் கம்பெனியை தொடங்கியிருக்கிறார் simbu. முதல் படமே இருநூறு கோடி ரூபாய் பட்ஜெட்டில் உருவாகிறது என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மூன்று முறை காதல் தோல்வியடைந்த sj surya, நடிகர் இயக்குனர் என்று பன்முகம் கொண்டவர் sj surya. இப்போது அவருக்கு வயது ஐம்பத்தி ஐந்து. நடிப்பு அரக்கன் என்று இவருக்கு இப்போது பட்டம் கொடுத்திருக்கிறார்கள் ரசிகர்கள். இடையிலே பிரியா பவானி சங்கரை என்னை திருமணம் செய்து கொள்கிறாயா என்று கேட்டிருக்கிறார். அதற்கு பிரியா பவானி சங்கர், ஏன் சார் எங்கள் அப்பா வயசு உங்களுக்கு ஆச்சு, என்னை போய் கல்யாணம் பண்ணுறேன்னு சொல்கிறீங்களே, நல்லாவா இருக்குது, நான் ஏற்கனவே ஒருத்தன் எனக்கு பாய் ஃப்ரெண்ட் இருக்கேன், அவனை தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன் என்று சொல்லிவிட்டார். இதை சீரியஸாகவே எடுக்கல sj surya. இப்போது தமிழ், தெலுங்கு, மலையாளத்தில் வில்லனாக நடித்து கொண்டிருக்கிறார் sj surya. விரைவில் ஒரு படத்தை இயக்கி கதாநாயகனாக நடிக்கப் போவதாக sj surya அறிவித்திருக்கிறார். எவ்வளவுதான் நடித்தாலும் கேமராவுக்கு முன்னால் நடிப்பதை விட மற்ற நடிகர்களை இயக்கி அவருடைய பொட்டன்ஷியாலிட்டியை வெளியே கொண்டு வந்து ஒரு வெற்றிப்பட இயக்குனர் என்று பெயரெடுப்பதில் ஆனந்தம் தனி சுகம் என்று சொல்கிறார் sj surya. ஆரம்பத்தில் கீர்த்தி சுரேஷ் குடும்ப பெண்ணாக பல படங்களில் வலம் வந்தார். அதற்கு பிறகு கதையின் நாயகியாகவும் சாணி காயிதம் படத்தில் நடித்தார் கீர்த்தி சுரேஷ். சாணி காயிதம் அவர் எதிர்பார்த்த அளவுக்கு படம் வெற்றியாகவில்லை. இதனால் தயாரிப்பாளர்கள் இயக்குநர்கள் வேண்டுகோள்படி கவர்ச்சிக்கு மாறினார் கீர்த்தி சுரேஷ். தெலுங்கு பட உலகில் சில படங்களில் நடித்துக் கொண்டிருக்கிறார் கீர்த்தி சுரேஷ். அந்த பட விழாக்களின் இசை வெளியீட்டு விழாவில் கலந்து கொள்கிற பொழுது கீர்த்தி சுரேஷ் உடம்பில் மொத்த பாகம் முக்கால் பாகம் தெரியும்படி கவர்ச்சியான உடைகளை அணிந்து வந்தார். தமிழ்நாட்டில் அப்படிப்பட்ட உடையில் அவர் வலம் வரவில்லை. ஆனால் முதல் முறையாக சென்னை ஹயாத் ரெசிடென்சி நட்சத்திர ஹோட்டலில் நடந்த ரகு தாத்தா என்ற தமிழ் படத்தின் இசை வெளியீட்டு விழாவுக்கு மிக கவர்ச்சியாக கண்ணை குத்தும் விதத்தில் கீர்த்தி சுரேஷ் வந்தார். பின்பக்கம் மொத்தமும் தெரியும்படி டிரான்ஸ்பரண்ட் உடை அணிந்து அனைவருடைய கண்களையும் அகல விரித்து பார்க்க வைத்தார் கீர்த்தி சுரேஷ். ரகுதாத்தா படத்தில் கதையின் நாயகியாக நடிக்கிறார் கீர்த்தி சுரேஷ். இந்த படம் இந்தி திணிப்பை எதிர்க்கிற படம் என்று தகவல் வந்தது. இது பற்றி கேட்டதற்கு ஆமாம், இந்தி திணிப்பை எதிர்க்கிற படம்தான். ஆனாலும் இந்தி திணிப்பு மட்டுமல்ல, மகளிருக்கு எதிராக எந்தெந்த கருத்துகள் திணிக்கப்பட்டிருக்கிறதோ அவற்றுக்கெல்லாம் விளக்கம் கொடுத்து மகளிரை இந்த மாதிரி திணிப்புக்கு ஆளாக்காதீர்கள் என்று சொல்கிற படமாகவும் அமைந்திருக்கிறது ரகு தாத்தா என்றார் கீர்த்தி சுரேஷ். ரகு தாத்தா படத்துக்கு ஷான் ரோல்டன் இசையமைத்திருக்கிறார். ஷான் ரோல்டன் இசையமைத்த பாடல் காட்சிகள் ஒளிபரப்பப்பட்டன. அனைத்தும் வெஸ்டர்ன் டைப்பில் வேறு விதத்தில் இருந்தது ஷான் ரோல்டனுடைய பாடல்கள். வருகிற சுதந்திர திருநாளில் ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி விக்ரம் நடித்து ப ரஞ்சித் எழுதி இயக்கிய தங்கலான் படம் வெளிவருகிறது. அன்றைய தினமே கீர்த்தி சுரேஷ் முக்கிய வேடத்தில் நடித்த ரகு தாத்தாவும் வெளிவருகிறது. நீண்ட நாள் படத்தயாரிப்பில் இருந்த நடிகர் தியாகராஜன் கதைத்திரைக்கதை வசனம் எழுதி இயக்கும் பிரசாந்த் முக்கிய வேடத்தில் நடிக்கும் அந்தகன் படமும் ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி வெளியாகிறது. ஆக சுதந்திர திருநாளில் அந்தகன், தங்கலான், ரகு தாத்தா ஆகிய மூன்று படங்கள் வெளியாகின்றன. ஹிருத்திக் பாண்டியா கொடுத்த ஜீவனாம்சம் ஐம்பத்தி ஒரு கோடி ரூபாய் சொத்து. கிரிக்கெட் வீரர் ஹிருதிக் பாண்டியா நடிகை நட்டாஷாவை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இவருக்கு ஒரு மகள் இருக்கிறார். இப்போது ஹிருதிக் பாண்டியா நட்டாஷாவை விவாகரத்து செய்துவிட்டார். ஹிருதிக் பாண்டியாவுக்கு தொண்ணூத்தோரு ரூபாய்க்கு சொத்து இருக்கிறது. விவாகரத்து செய்த காரணமாக ஜீவனாம்சமாக நட்டாஷா ஹிருதிக் பாண்டியாவிடமிருந்து ஐம்பது கோடி ரூபாய் சொத்துக்களை பெற்றிருக்கிறார். நேயர்களே, இதுபோன்ற பரபரப்பான புத்தம் புதிய சினிமா துணுக்குகளை அடுத்து தொடர்ந்து நான் bayilvan ranganathan வழங்க இருக்கிறேன். அதுவரையிலும் உங்களிடமிருந்து விடைபெறுவது bayilvan ranganathan. வாழ்க வளமுடன்.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.